Jai furniture, Ramasamy கோவில் பின்புறம், கும்பகோணம்.
மத்திய அரசின் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கும்பகோணம் வழக்கறிஞர் சங்கத்தினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், சமஸ்கிருத, ஹிந்தி பெயர்களை மாற்ற வலியுறுத்தியும் கும்பகோணம் வழக்கறிஞர் சங்க தலைவர் விவேகானந்தன் தலைமையில் செயலாளர் செந்தில்ராஜன், முன்னாள் தலைவர் சங்கர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் கோஷமிட்டு எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. கும்பகோணம் வழக்கறிஞர் நடத்துகின்ற நடத்துகின்ற
வழக்கறிஞர்கள் போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நியாயமான போராட்டம்,
நியாயமான போராட்டம்,
இடைவிடாத போராட்டம்,
இடைவிடாத போராட்டம்.